கேட்கிறேன், இது எந்த நாடு? இது என்ன நாடுப்பா? தமிழ்நாடு தானா? தமிழ்நாட்டுக்கு 23 சிறப்புகள் உண்டு. தமிழ்நாட்டுக்கு 23 சிறப்புகள் உண்டு. ஒவ்வொரு சிறப்புகளையும் பற்றி நான் சொல்லிகிட்டே போவேன். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்லுவீங்களா? ஒவ்வொன்றுக்கு நான் சொல்லும்போது சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா? டே சொல்லுவீங்களா தம்பிகளா? உங்களை நம்பி அங்கேயே வர்றேன். Very good, very good. எங்கள் சிங்க கூட்டங்கள் தான் அங்கே இருக்காங்க. சொல்லுவீங்களா? வீடியோ எடுக்கிறாங்க, இது உலகம் பூரா போகும். அதனால கீழ்குளம் பள்ளி உலக அளவில் போக போகுது. நீங்கள் கரெக்டாக எல்லாருமா சேர்ந்து தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்லணும். ரெடியா? பெரியவர்களும் சொல்லலாம், பெற்றோர்களும் சொல்லலாம், தப்பு இல்லை. சொல்லுவீங்களா? ஹலோ, செந்தமிழ்நாடு. எச்சம்மா காணோம். ரொம்ப பேர் சைலண்ட் மோடு போட்டிருக்காங்க. எல்லாருமா சேர்ந்து சொல்லணும், சரியா? உங்களை நம்பி தான் அங்கே வர்றேன். ரெடியா? சொல்லுங்க பாருங்க. செந்தமிழ்நாடு, சபாஸ். சிங்க தமிழ்நாடு, தங்க தமிழ்நாடு, முத்து தமிழ்நாடு, மோகன தமிழ்நாடு, மோகன தமிழ்நாடு, பைந்தமிழ்நாடு, பாசத்தமிழ்நாடு, நேசத்தமிழ்நாடு, பண்பு தமிழ்நாடு, தனி தமிழ்நாடு, அன்பு தமிழ்நாடு, அழகு தமிழ்நாடு, மரத்தமிழ்நாடு, புது தமிழ்நாடு, பூ தமிழ்நாடு, பொதி தமிழ்நாடு, கன்னி தமிழ்நாடு, இன்ப தமிழ்நாடு, இன்பர் தமிழ்நாடு, விலங்கு தமிழ்நாடு, விலங்கு தமிழ்நாடு, ஒளி தமிழ்நாடு, உயர் தமிழ்நாடு, உரை தமிழ்நாடு, இருந்த தமிழ்நாடு. ஆக அந்த தமிழ்நாட்டுக்காக அனைவர் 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 கைகளை தட்டுங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டுக்காக அனைவர் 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 வெற்றி வா என்றால் கட்டி வரும் கூட்டம் நீங்கள், வீரத்தின் விளைநிலம் நீங்கள், வெண்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோள்கள் எங்கள் வெற்றி தோள்கள் என்று மார்பு தட்டக்கூடிய சிங்க கூட்டங்களை அல்லவா இன்றைக்கு Amsi Anil Kumar பெற்றிருக்கிறேன். என் அன்புக்குரிய பிள்ளைகளே.